பிள்ளையார்பட்டி அருகேயுள்ள என்.வயிரவன்பட்டி வயிரவர் திருக்கோயிலில் தமிழ் வருட பிறப்பை முன்னிட்டு சித்திரைக்கனி விழா நடைபெற்றது. பிள்ளையார்பட்டி அருகேயுள்ள என்.வயிரவன்பட்டி வயிரவர் திருக்கோயிலில் தமிழ் புத்தாண்டு சித்திரை முதல் நாளை முன்னிட்டு அதிகாலை நடை திறக்கப்பட்டு வைரவர் உள்ளிட்ட அனைத்து தெய்வங்களுக்கும் அபிஷேகம் மற்றும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. மூலவர் வைரவருக்கு எதிரே கண்ணாடி அமைக்கப்பட்டு மா, பலா, வாழை உள்ளிட்ட 50 வகையான பழங்கள் அடுக்கி வைக்கப்பட்டு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் புது கணக்கு தொடங்கும் வகையில் கோயில் அறங்காவலர்கள் விநாயகர் பாதத்தில் கணக்கு புத்தகம் வைத்து பூஜையை தொடர்ந்தனர். தொடர்ந்து வைரவர் பாதத்திலும் சிறப்பு பூஜை நடைபெற்றது. பின்னர் பக்தர்கள் அனைவருக்கும் பூஜையில் வைக்கப்பட்ட நாணயம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து தமிழ் வருடங்கள் 60இல் 39வது ஆண்டான விசுவாவசு வருடத்திற்கான பஞ்சாங்கம் வாசிக்கப்பட்டது. முன்னதாக வைரவர் கோயிலில் இருந்து சிறுகூடல்பட்டியில் உள்ள அந்தரநாச்சியம்மனுக்கு பக்தர்கள் பால்குடம் எடுத்தனர். அக்கிராம விவசாயிகள் கோயில் வளாகத்தில் நெல் விதைப்பிற்கான கொப்பி கொட்டும் விழாவை கொண்டாடினர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை கோயில் அறங்காவலர் குழு தலைவர் நாகப்பன், துணைத் தலைவர் சொக்கலிங்கம், செயலர் ஐயப்பன், இணைச் செயலர் அரியக்குடி ராமசாமி, பொருளாளர் காரைக்குடி ராமசாமி, முன்னாள் நிர்வாகிகள் SLS Palaniappan, Venkatachalam, Lakshmanan, CT Shanmugam ஆகியோர் செய்திருந்தனர்.